ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
உங்களுக்கு தமிழ் தெரியுமா?
ரொம்ப நல்லா தெரியும். ஆஹ் நான் இலங்கையை சேர்ந்த தமிழ் பொண்ணு.
சூப்பர்.
என்னோட பேர் ஷாரா. சார், உங்களுக்கு பின்னாடி உட்கார்ந்ததுனால உங்களோட கதைக்க முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த மூவி என்னோட முதல் படம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஒன் ஆஃப் the லீடாக பண்ணுறதுக்கு.
சூப்பர்.
சாரோட ப்ரொடியூஸ் பண்ணுற படத்தில் நம்ம முதல் படம் அமையிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சார் வந்து இலங்கையை சேர்ந்த எத்தனையோ பேருக்கு அவருடைய படங்களில் வந்து நிறைய வாய்ப்புகள் தந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி எனக்கு வந்து முதல் படம் சாரோட படத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். அண்ட் அஜய் கூட நடிக்கிறதுல வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களோட முதல் படம்.
அஜய்க்கும் அப்படியே தான் இருந்திருக்கும். அஜய்க்கும் அதே ஹாப்பியாக தான் இருக்கும் உங்க கூட நடிக்கும்.
ஆஹ் நிறைய நிறைய ஹீரோயின் இருக்கிறனால அவருக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும். ஸோ உங்களோட ஆக்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இது வரைக்கும் சொன்னதில்லை. ஆஹ் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது Maargan movie. And director sir, அவர் வந்து நினைக்கலைன்னா இந்த இடத்துல நான் இருந்திருக்க மாட்டேன். ஆஹ் இந்த படத்தில் வந்து எனக்கு அவங்க தான் செலக்ட் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப thank you sir. உங்களை பற்றி தான் சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்றதான் என்னுடைய கனவு. ஸோ நிறைய தமிழ் பெண்கள் ஆஹ் தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் பண்ணும்.
கண்டிப்பாக.
ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அதில் நானும் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் தனுஷா, ஆஹ் ரொம்ப அழகாக இருக்கீங்க. நான் இப்போ தான் உங்களை பார்க்குறேன். இந்த படம் உங்களுக்கு ஒரு வெற்றி படமாக அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி ஆஹ் இந்த படங்களில் ஒர்க் பண்ண எல்லா காஸ்ட்டுக்கும் டெக்னீஷியன்ஸுக்கும் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். All the best. தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணலாம். ரொம்ப நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.